வணக்கம். இன்றைய பதிவில் வயிற்று தசையை குறைப்பதற்கான ஆறு விதமான முறைகளில் செய்யக்கூடிய ஒரு பயிற்சியை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரே பயிற்சி தான், ஆனால் அதை ஆறு விதமான முறைகளில் நம்ம செய்யலாம். ஏன் அப்படின்னா, ஒரு சில பேர் குண்டாக இருப்பாங்க, கொஞ்சம் வயசானவங்க இருப்பாங்க, உடல்நிலை முடியாதவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி பலவிதமான சூழல்களில் மக்கள் இருப்பாங்க. ஆனால் எல்லோருக்குமே இந்த உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், வயிற்று தசையை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அவங்களுக்கான அதோடு மட்டும் இல்லாமல் உடல் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தியாக இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்றாறு போலையும் ஒரே பயிற்சியை ஆறு விதமான முறைகளில் எப்படி செய்யலாங்கிறத இப்போ தெளிவான முறையில் நான் செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பயிற்சி யோகா ஆசனத்தில் பால ஆசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சைக்கிளிங் எக்ஸசைஸ், பால ஆசனம்னு சொல்லுவாங்க. அதை தான் நம்ம ஒன்று ஒன்றா ஒவ்வொரு விதமான முறைகளில் இருக்கக்கூடிய விதங்களை உங்களுக்கு சொல்லி தெளிவாக செய்ய போகிறேன், பாருங்க. படுக்கும்பொழுது எப்போதுமே இப்படி தான் படுக்கணும். முதலாவதா கால்கள் ரெண்டையும் இப்படி மடக்கி வச்சுக்கோங்க. தலையை நேராக வச்சுக்கோங்க. இப்படி மடக்கி இருக்கணும், தலை நேராக இருக்கணும். பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு. நான் எப்படி செய்யறது தெரியுதுங்களா? இது வந்து பவன முகத்தாசனமாச்சே அதுவேன்னு யோசிக்க வேணாம். பாலாசனத்தை நம்ம எளிமையான முறையில் சொன்னோம். இப்போ ரொம்ப வயிறு பெருசா இருக்கு, உடம்பு நிலை சரியில்லாதவங்க என்ன பண்ணலாம்னா ரொம்ப இப்படிலாம் செய்ய முடியாது. அதனாலதான் என்ன சொல்றேன், இப்படி படுத்துக்கிட்டு இங்க பாருங்க, காலை இப்படி வச்சிருக்கணும், கொஞ்சமாக தான் தலையை தூக்கணும். ஒன்று ரெண்டு மூணு, அவ்வளோதான். இப்போ ரெண்டாவது முறைக்கு போகலாம். இந்த கை ரெண்டையும் இடுப்பு கீழே இப்படி வச்சுக்கணும். கொஞ்சமாக தலையை தூக்குறோம். இப்போ காலை பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு. ரெண்டாவது முறை புரியுதுங்களா? முதல் முறை தொடை இப்படி பிடிச்சி அப்படியே செய்யணும். இரண்டாவது முறை கைகளை இப்படி வச்சு ஒன்று ரெண்டுன்னு செய்யறோம். மூன்றாவது முறை பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க இதை எப்படி செய்யறதுன்றத. கொஞ்சம் அப்படி எந்திரிச்சுக்கிறீங்க, உங்களுடைய ஃபோர்ஹெட் இந்த நெத்தியில இப்படி கை வச்சுக்கிறீங்க. இங்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு. புரியுதா இதுக்கு என்ன வித்தியாசங்கிறது? இதுல இப்போ டோ டச் பண்றோம். இங்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஓகே, அடுத்தது நான்காவது முறை. அப்படியே தலையை மேலே தூக்குறோம், கையை மேலே தூக்குறோம், காலையும் மேலே தூக்குறோம். மேலே தூக்கிட்டு இங்க பாருங்க, அவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, ஃபுல்லாக நீட்ட வேணாம். நான்காவது முறையில் இவ்வளோதான். சப்போஸ் கழுத்து வலிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கீழே வச்சுக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பில்லோ மாதிரி வச்சுக்கலாம், இல்லை ஒரு யோகா மேட்டை கூட நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை இப்படியே பிடிச்சிக்கலாம். சரியா? இதுதான் நான்காவது. இந்த கால் பாருங்க, ரொம்ப நீட்டில் நான் இங்கே இப்படி இருக்கு, கை இங்கே இருக்கு, அவ்வளோதான். ஒரு குறுகிய இடத்துக்குள்ள செய்கிற மாதிரி தான் நான் செய்கிறேன் பாருங்க. புரியுதா எப்படி செய்யணும்னு? இப்போ ஐந்தாவது முறையை சொல்றேன். இதே பயிற்சியை இன்னும் கொஞ்சம் காலை நேர்த்தியா நீட்டி செய்யணும். கவனிச்சு பார்க்குறீங்களா? பாருங்க, தெரியுதா? இப்படி செய்யணும். புரியுதுங்களா? அதுக்கு எதுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். ஆறாவது முறை கவனிச்சு பாருங்க. மேலே வந்துட்டோம், இங்க இருக்கு பாருங்க. One two three four five six seven eight nine ten. புரியுதா இந்த ஆறு விதமான பயிற்சிகளும்? இப்போ இந்த பயிற்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொன்றையும் எப்படி செய்யணுங்கிறத நான் செஞ்சு காமிச்சிருப்பேன். நான் எப்படி செஞ்சு காமிச்சனோ அந்த விதத்தில் எது உங்களுக்கு நல்லா வருதோ அதை மட்டும் செய்யுங்க. நான் ஆறையும் செஞ்சு பார்க்குறேன்னு நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். அதில் எது சரியாக வருதுன்னு நீங்களே செஞ்சு பார்த்து அதை மட்டும் பயிற்சி பண்ணுங்க. இந்த ஒரு பயிற்சியை இருபத்தி நான்கு முறை செய்யலாம். அதாவது இருபத்தி நாலு கவுண்ட் அப்படின்னு சொல்கிறேன். இருபத்தி நான்கு கவுண்ட் செஞ்சுட்டு மூன்று முறை இருபத்தி நாலு இருபத்தி நாலு நீங்கள் செய்யலாம். இல்லை நான் முதல் பயிற்சி, ரெண்டாம் பயிற்சி, மூன்றாம் பயிற்சி அப்படின்னு சொல்லி இந்த ஆறு பயிற்சியுமே எனக்கு நல்லா வருது, நான் எப்படி செய்யலாம்னா, முதல் பயிற்சி இருக்குல்ல அதை ஒரு இருபத்தி நாலு, ரெண்டாவது இருபத்தி நாலு, அந்த ஆறு பயிற்சிகளையும் செய்யுங்க. அற்புதமான முறையில் உங்கள் வயிற்று தசை வேலை செய்யும், நல்ல பலன் கிடைக்கும். அதாவது இதை செஞ்சு பார்த்தா மட்டும்தான் தெரியும் எப்படி இருக்குங்கிறது. இதில் அந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய பயிற்சியும் ஆறாவதாக இருக்கக்கூடிய பயிற்சியும் ரொம்பவே அற்புதமான முறையில் வயிற்று தசையை வேலை செய்யும். நீங்கள் செஞ்சு பார்க்கும் பொழுது உங்களுடைய கவனம் முழுவதும் என்ன செய்யணும், உங்கள் வயிற்று தசையில தான் இருக்கணும். நீங்கள் வேற எங்கேயாவது யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. இன்னொரு விஷயம், இந்த கழுத்தை ரொம்ப இப்படி வளைச்சு மேலே தூக்கிடக்கூடாது. கழுத்தை கொஞ்சமாக தான் மேலே தூக்கணும். நான் எப்படி அதில் காமிச்சனோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் கழுத்தை மேலே தூக்கணும். நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு கழுத்து வலிக்கிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் கழுத்து கீழே ஏதாவது ஒரு யோகா மேட்டோ இல்லை பில்லோவோ வச்சுக்கோங்க. ஏன்னா எடுத்த உடனே இந்த மாதிரி தொடர்ச்சியாக செய்யும்போது கொஞ்சம் கழுத்து வலியெல்லாம் ஒரு சில பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பயிற்சி நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய செய்ய உங்களுடைய கழுத்து தசையும் பலமடைய ஆரம்பிக்கும். நாட்கள் ஆக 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 அந்த கழுத்து வலியும் சரியாக போயிடும். ஆனால் இந்த வலி, இந்த நாள் அந்த கழுத்தை கொஞ்சம் மேலே தூக்கி செய்யறதுனால ஏதாவது வலி வருதே, அதனால ஏதாவது பிரச்சனை வருமானா எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் தைரியமாக செய்யலாம்.
ஏன்னா நம்ம இந்த கழுத்துக்கு எந்த வேலையுமே கொடுக்கறதில்ல, உடலுக்கு மட்டும்தான் வேலை கொடுக்குறோம். இந்த மாதிரி பயிற்சிகள் அப்படி கழுத்து மேலே தூக்கி வைக்கும்போது கொஞ்சம் வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். அது என்ன ஆகும், போக போக செய்ய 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 பழகிடும். நீங்கள் ரொம்ப மேலே தூக்கக்கூடாது. இது மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் கவனித்து செய்யணும். மற்றபடி எல்லாமே கொஞ்சம் ஈஸி தான். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.